Hi, praise the Lord. Welcome to Word of Life Bible Quiz channel. இது வேத வினாவிடை யாத்திராகமம் முப்பத்தி எட்டு. பெசலெயேல் வேறு எதையும் சித்தீம் மரத்தால் உண்டாக்கினான்? தகன பலிபீடம். பெசலெயேல் உண்டு பண்ணின தகன பலிபீடத்தின் நீளம், அகலம், உயரம் எவ்வளவு? நீளம் ஐந்து முழமும் அகலம் ஐந்து முழமும் சதுர வடிவும் உயரம் மூன்று முழமுமாய் இருந்தது. தகன பலிபீடத்தின் நாலு மூலைகளிலும் அதனோடு ஏகமாயிருக்க எதை உண்டாக்கினான் பெசலெயேல்? அதன் நாலு கொம்புகள். பெசலெயேல் தகன பலிபீடத்தின் நாலு கொம்புகளையும் எதனால் மூடினான்? வெண்கல தகட்டால். பெசலெயேல் தகன பலிபீடத்தின் சகல பணிமுட்டுகளாக எவைகளை உண்டாக்கினான்? சாம்பல் எடுக்கத்தக்க சட்டிகளையும் கரண்டிகளையும் கிண்ணிகளையும் முள் துறடுகளையும் நெருப்பு சட்டிகளையும் உண்டாக்கினான். பெசலெயேல் தகன பலிபீடத்தின் சகல பணிமுட்டுகளை எல்லாம் எதனால் பண்ணினான்? வெண்கலத்தினால் பண்ணினான். பெசலெயேல் தகன பலிபீடத்திற்கு எதை உண்டாக்கினான்? வலைப்பின்னல் போன்ற ஒரு வெண்கல சல்லடையை உண்டாக்கினான். பெசலெயேல் தகன பலிபீடத்திற்கு செய்த வெண்கல சல்லடையை எங்கு வைத்தான்? அதை அந்த பலிபீடத்தின் சுற்றுக்கு கீழே பாதி உயரத்தில் இருக்கத்தக்கதாக வைத்தான். பெசலெயேல் வெண்கல சல்லடையின் நாலு மூலைகளிலும் என்ன வார்ப்பித்தான்? தண்டுகளை பாய்ச்சுகிறதற்கு நாலு வளையங்களை வார்ப்பித்தான். பெசலெயேல் தகன பலிபீடத்தின் தண்டுகளை எதினால் பண்ணி அவைகளை எதனால் மூடினான்? தண்டுகளை சித்தீம் மரத்தால் பண்ணி அவைகளை வெண்கல தகட்டால் மூடினான். பெசலெயேல் செய்த தண்டுகளை என்ன செய்தான்? பலிபீடத்தை அவைகளால் சுமக்கத்தக்கதாக அதன் பக்கங்களிலுள்ள வளையங்களில் பாய்ச்சினான். பெசலெயேல் எதை உள் வெளிவிட்டு பலகைகளினால் செய்தான்? பலிபீடத்தை. பெசலெயேல் வெண்கல தொட்டியையும் அதன் வெண்கல பாதத்தையும் எப்படி உண்டாக்கினான்? ஆசரிப்பு கூடாரத்தின் வாசலில் கூட்டம் கூட்டமாய் கூடின ஸ்திரீகளின் தர்ப்பணங்களாலே உண்டாக்கினான். பெசலெயேல் வெண்கல தொட்டியை உண்டு பண்ணின பின்பு வேறு எதை உண்டு பண்ணினான்? பிரகாரம்.
பெசலெயேல் தெற்கே தென்திசைக்கு எதிரான பிரகாரத்துக்கு என்ன செய்தான்? திரித்த மெல்லிய பஞ்ச நூலால் நெய்த நூறு முழ நீளமான தொங்கு திரைகளை செய்தான். பெசலெயேல் தென்திசை தொங்கு திரைக்கான தூண்கள் பாதங்கள் எத்தனை செய்தான்? தூண்கள் இருபது, அவைகளின் பாதங்கள் இருபது. பெசலெயேல் உண்டாக்கின தென்திசை தொங்கு திரை தூண்களின் பாதங்களை எதனால் செய்தான்? வெண்கலம். பெசலெயேல் எவைகளை வெள்ளியினால் உண்டாக்கினான்? தூண்களின் கொக்கிகளையும் அவைகளின் பூண்களையும். பெசலெயேல் செய்த வடபக்கத்து தொங்குதிரையின் நீளம் எவ்வளவு? நூறு முழம். பெசலெயேல் செய்த வடபக்கத்து தொங்குதிரையின் தூண்கள் பாதங்கள் எத்தனை? தூண்கள் இருபது, வெண்கல பாதங்கள் இருபது. வடபக்கத்து தொங்குதிரையின் தூண்களும் கொக்கிகளும் பூண்களும் எதனால் செய்யப்பட்டது? வெள்ளி. மேற்பக்கத்து தொங்குதிரையின் நீளம் எவ்வளவு? ஐம்பது முழம். மேற்பக்கத்து தொங்குதிரையின் தூண்கள் அவைகளின் பாதங்கள் எத்தனை? பத்து தூண்கள், அவைகளின் பாதங்கள் பத்து. தூண்களின் கொக்கிகளும் அவைகளின் பூண்களும் எதனால் செய்யப்பட்டது? வெள்ளி. எங்குள்ள தொங்குதிரைகள் ஐம்பது முழமாயிருந்தது? சூரியன் உதிக்கிற திசையாகிய கீழ்ப்பக்கத்து தொங்குதிரைகள். எங்கு தொங்குதிரைகள் பதினைந்து முழமும் அவைகளின் தூண்கள் மூன்றும் அவைகளின் பாதங்கள் மூன்றுமாய் இருந்தது? ஒரு புறத்து தொங்குதிரைகள். வேறு எங்கும் தொங்குதிரைகள் பதினைந்து முழமும் அவைகளின் தூண்கள் ப மூன்றும் அவைகளின் பாதங்கள் மூன்றுமாய் இருந்தது. பிரகார வாசலின் ஒரு புறத்துக்கு சரியாக மறுபுறத்திலுள்ள தொங்குதிரைகள். சுற்று பிரகாரத்து தொங்குதிரைகளெல்லாம் எதனால் நெய்யப்பட்டிருந்தது? மெல்லிய பஞ்சு நூலால். எவை வெண்கலத்தாலும் வெள்ளியினாலும் செய்யப்பட்டது? தூண்களின் பாதங்கள் வெண்கலத்திலும் தூண்களின் கொக்கிகளும் பூண்களும் வெள்ளியிலும் அவைகளின் குமிழ்களை மூடிய தகடும் வெள்ளி. பிரகாரத்தின் தூண்களெல்லாம் வெள்ளி பூண்கள் போடப்பட்டவைகளுமாய் இருந்தது.
பிரகார வாசலின் தொங்குதிரை எதனால் செய்யப்பட்டிருந்தது? இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் செய்யப்பட்டிருந்தது. பிரகார வாசலின் தொங்குதிரை எதன் வேலையாய் இருந்தது? விசித்திர தையல் வேலையாய் இருந்தது. பிரகார வாசலின் தொங்குதிரை நீளம், அகலம், உயரம் எவ்வளவாய் இருந்தது? நீளம் இருபது முழம், அதன் அகலமும் உயரமும் பிரகாரத்தின் தொங்குதிரைகளுக்கு சரியாய் ஐந்து முழமுமாய் இருந்தது. பிரகார வாசலின் தொங்குதிரையின் தூண்கள் பாதங்கள் எத்தனை? தூண்கள் நான்கு, அவைகளின் வெண்கல பாதங்கள் நான்கு. பிரகார வாசலின் தொங்குதிரைகளுக்கு எவைகள் வெள்ளியினால் செய்யப்பட்டிருந்தது? கொக்கிகள், அவைகளின் குமிழ்கள் மூடிய தகடும் அவைகளின் பூண்களும் வெள்ளியினால் செய்யப்பட்டிருந்தது. எவையெல்லாம் வெண்கலமாயிருந்தது? வாசஸ்தலத்துக்கும் பிரகாரத்துக்கும் சுற்றிலும் இருந்த முளைகளெல்லாம் வெண்கலமாயிருந்தது. சாட்சியின் வாசஸ்தலத்து பொருள்களின் தொகை யார் கையில் கொடுக்கப்பட்டது? ஆசாரியனான ஆரோனின் குமாரனாகிய இத்தமாரின் கையில். யாருடைய கட்டளைப்படி ஆரோனின் குமாரனாகிய இத்தாமாரின் கையிலே வாசஸ்தலத்து பொருள்களின் தொகை கொடுக்கப்பட்டது? மோசேயின் கட்டளைப்படி. கர்த்தர் மோசேக்கு கற்பித்ததை எல்லாம் செய்தது யார்? யூதாவின் கோத்திரத்தில் ஊரின் மகனாகிய ஊரியின் குமாரன் பெசலெயேல். பெசலெயேலுடன் சித்திர கொத்து வேலைக்காரனும் வினோத வேலைகளை செய்கிறவனுமாய் இருந்தது யார்? தான் கோத்திரத்து அகிசாமாகின் குமாரனாகிய அகோலியாப். அகோலியாப் என்ன வேலை செய்கிறவனாய் இருந்தான்? சித்திர கொத்து வேலைக்காரனும் வினோத வேலைகளை செய்கிற தொழிலாளியும் இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் மெல்லிய பஞ்சு நூலாலும் சித்திர தையல் வேலை செய்கிறவனுமாய் இருந்தான். பரிசுத்த ஸ்தலத்தின் வேலைக்கு செலவான பொன் எவ்வளவு? இருபத்தி ஒன்பது தாலந்தும் எழுநூற்றி முப்பது சேக்கல் நிறையுமாய் இருந்தது. சபையில் எண்ணப்பட்டவர்கள் கொடுத்த வெள்ளி எவ்வளவு? நூறு தாலந்தும் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்து சேக்கல் நிறையுமாய் இருந்தது. எண்ணப்பட்டவர்களின் தொகை எவ்வளவு? ஆறு லட்சத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது.
எண்ணப்பட்டவர்களில் தலைக்கு எவ்வளவு சேர்ந்தது? அரை சேக்கலாகிய பெக்கா என்னும் விழுக்காடு. பரிசுத்த ஸ்தலத்தின் பாதங்களும் திரையின் பாதங்களும் எவ்வளவு வெள்ளியினால் வார்ப்பிக்கப்பட்டது? நூறு தாலந்து. ஒரு பாதம் செய்ய எவ்வளவு வெள்ளி செலவானது? பாதத்துக்கு ஒரு தாலந்து விழுக்காடு, நூறு பாதங்களுக்கு நூறு தாலந்து செலவாயிற்று. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்து சேக்கல் வெள்ளியினால் எவைகளை செய்தார்கள்? தூண்களுக்கு பூண்களை பண்ணி அவைகளின் குமிழ்களை தகடுகளால் மூடி அவைகளுக்கு பூண்களை உண்டு பண்ணினார்கள். காணிக்கையாக செலுத்தப்பட்ட வெண்கலம் எவ்வளவு? எழுபது தாலந்தும் இரண்டாயிரத்தி நானூறு சேக்கல் நிறையுமாய் இருந்தது. காணிக்கையாக செலுத்தப்பட்ட வெண்கலத்தினால் எவைகளை செய்தார்கள்? ஆசரிப்பு கூடாரவாசல் மறைவின் பாதங்கள், வெண்கல பலிபீடம், அதன் வெண்கல சல்லடை, பலிபீடத்தின் சகல பணிமுட்டுகள், சுற்று பிரகாரத்தின் பாதங்கள், பிரகாரவாசல் மறைவின் பாதங்கள், வாசஸ்தலத்தின் சகல மூலைகள், சுற்று பிரகாரத்தின் சகல மூலைகள். Thank you. Amen.